ஒன்று எங்கள் ஜாதியே ஒன்று எங்கள் நீதியே ஒன்று எங்கள் ஜாதியே ஒன்று எங்கள் நீதியே உழைக்கும் மக்கள் யாவரும் ஒருவர் பெற்ற மக்களே வெள்ளை மனிதன் வேர்வையும் கருப்பு மனிதன் கண்ணீரும் உப்பு நீரின் வடிவிலே ஒன்று சேரும் கடலிலே ஆதி மனிதன் கல்லை எடுத்து வேட்டையாடினான் அடுத்த மனிதன் காட்டை அழித்து நாட்டை காட்டினான் மற்றும் மண்ணில் இறங்கி பொன்னை தேடினான் நேற்று மனிதன் வானில் தனது தேரை ஓட்டினான் இன்று மனிதன் வெண்டிலாவில் இடத்தை தேடினான் வரும் நாளை மனிதன் ஏழு உலகை ஆளப் போகிறான் வரும் நாளை மனிதன் ஏழு உலகை ஆளப் போகிறான் மன்னராட்சி காத்து நின்றதெங்கள் கைகளே மன்னராட்சி காத்து நின்றதெங்கள் கைகளே மக்களாட்சி காண செய்ததெங்கள் நெஞ்சமே மக்களாட்சி காண செய்தது எங்கள் நெஞ்சமே எங்களாட்சி என்றும் வாழும் இந்த மண்ணிலே எங்களாட்சி என்றும் வாழும் இந்த மண்ணிலே கல்லில் வீடு கட்டி தந்தது எங்கள் கைகளே கருணை தீபம் ஏற்றி எங்கள் நெஞ்சமே இல்லை என்பதில்லை இல்லை என்பதில்லை நாங்கள் வாழும் நாட்டிலே ஒன்று எங்கள் ஜாதியே ஒன்று எங்கள் நீதியே ஒன்று எங்கள் ஜாதியே ஒன்று எங்கள் நீதியே உழைக்கும் மக்கள் யாவரும் ஒருவர் பெற்ற மக்களே உழைக்கும் மக்கள் யாவரும் ஒருவர் பெற்ற மக்களே